அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு வறுமையும் திறமையும். வறுமையில் இருக்கும்போது திறமை கூட தேர்ச்சி பெறாது. வறுமையில் இருக்கும்போது திறமை கூட தேர்ச்சி பெறாது. வெறுமை வந்து வாட்டிவிடும், வேகம் கூட குறைந்துவிடும். வறுமையில் இருக்கும்போது திறமை கூட தேர்ச்சி பெறாது. வெறுமை வந்து வாட்டிவிடும், வேகம் கூட குறைந்துவிடும். ஆர்வமும் திறமையும் அடித்தளமாயிருந்தாலும், ஆர்வமும் திறமையும் அடித்தளமாயிருந்தாலும் அரங்கேற்றம் ஆவதற்கு ஆகாது எப்போதும். ஆர்வமும் திறமையும் அடித்தளமாயிருந்தாலும் அரங்கேற்றம் செய்வதற்கு ஆகாது எப்போதும். வறுமை வந்ததென்று வாடிடவும் கூடாது. வறுமை வந்ததென்று வாடிடவும் கூடாது. பொறுமையாக இருந்து பொறாமைப்படக்கூடாது. வறுமை வந்ததென்று வாடிடவும் கூடாது. பொறுமையாக இருந்து பொறாமைப்படக்கூடாது. திறமையை வெளிக்காட்ட தடங்கல்கள் வந்தாலும், திறமையை வெளிக்காட்ட தடங்கல்கள் வந்தாலும் தனித்திறமை கொண்டு தகர்த்துத்தான் ஆக வேண்டும். திறமையை வெளிக்காட்ட தடங்கல்கள் வந்தாலும் தனித்திறமை கொண்டு தகர்த்துத்தான் ஆக வேண்டும். வசதி வாய்ப்புடன் வையகத்தில் வாழும்போது, வசதி வாய்ப்புடன் வையகத்தில் வாழும்போது சொந்தமும் பந்தமும் சூழ்ந்து வந்து பங்கு கொள்ளும். வசதி வாய்ப்புடன் வையகத்தில் வாழும்போது சொந்தமும் பந்தமும் சூழ்ந்து வந்து பங்கு கொள்ளும். வறுமை என்று வந்துவிட்டால் இருந்த சொந்தம் பறந்துவிடும். வறுமை என்று வந்துவிட்டால் இருந்த சொந்தம் பறந்துவிடும். வையகமும் வெறுத்தொதுக்கும், வாழ்க்கையுமே கசந்துவிடும். வறுமை என்று வந்துவிட்டால் இருந்த சொந்தம் பறந்துவிடும். வையகமும் வெறுத்து ஒதுக்கும், வாழ்க்கையுமே கசந்துவிடும். வறுமையை விரட்டுதற்கு வாய்ப்பினை தேடாமல், வறுமையை விரட்டுதற்கு வாய்ப்பினை தேடாமல் காலத்திற்கு ஏற்றபடி திறமையை கணக்கிட்டு, காலத்திற்கு ஏற்றபடி திறமையை கணக்கிட்டு தைரியமாய் கால்பதித்து தலை நிமிர்ந்து உழைத்தாலே, தைரியமாய் கால்பதித்து தலை நிமிர்ந்து உழைத்தாலே நிலைமையும் மாறிவிடும், நெஞ்சமும் இனித்திருக்கும். வறுமையை விரட்டுதற்கு வாய்ப்பினை தேடாமல் காலத்திற்கு ஏற்றபடி திறமையை கணக்கிட்டு, தைரியமாய் கால் பதித்து தலை நிமிர்ந்து உழைத்தாலே நிலைமையும் மாறிவிடும், நெஞ்சமும் இனித்திருக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.